மின் விளக்குகளால் ஜொலிக்கும் கோவை உக்கடம் மேம்பாலம் இறுதிக்கட்ட பணிகள் கோவை மாவட்டத்தில் இருந்து பொள்ளாச்சி உடுமலை பழனி திண்டுக்கல் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகள் வாழையாறு பாலக்காடு மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளுக்கு செல்வதற்கு உக்கடம் ஆத்துப்பாளம் சாலை முக்கியமானதாக உள்ளது இந்த சாலை வழியாக தினமும் பல்லாயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் சென்று வருகின்றன இந்த சாலையில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருப்பதால் உக்கடம் ஆத்துப்பாளத்தை மக்கள் எளிதில் கடக்கும் வகையில் மேம்பாலம் கட்டப்படும் என கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தமிழக அரசு சார்பில் அறிவிக்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து கோவை மாவட்டம் முக்கடத்தில் இருந்து ஒப்பனக்கார வீதி வரை நான்கு வழித்தட மேம்பாலம் அமைக்கும் வகையில் கடந்த ஆண்டு பணிகள் அனைத்தும் தொடங்கப்பட்டன இதனைத் தொடர்ந்து திட்ட வடிவத்தில் சிறிது மாற்றம் செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வந்தது இதனைத் தொடர்ந்து நூத்தி இருபத்தி ஏழு புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் திட்டப் பணிகள் அனைத்தும் தீவிரப்படுத்தப்பட்டது பின்னர் மக்களின் கோரிக்கையை ஏற்று கரும்புக்கடை ஆத்துப்பள்ளத்தை கடந்து பொள்ளாச்சி சாலை மற்றும் பாலக்காடு சாலைகளில் திரும்பும் வகையில் இந்த பாலமானது நீட்டிக்கப்பட்டது கொரோனா காரணமாக இந்த பாலம் கட்டுமான பணியில் சில காலம் தொய்வு ஏற்பட்டாலும் தற்போது கட்டுமான பணி விறுவிறுப்பாக நடந்து இறுதி கட்டட பணிகள் நடைபெற்று வருகின்றது இந்த பாலத்தின் பணிகள் அனைத்தும் இறுதி கட்டத்தை எட்டி உள்ளது ஆத்துப்பாலம் உக்கடம் வரை முதல் பிரிவாகவும் ஆத்துப்பாலம் பொள்ளாச்சி சுங்கம் சாலை ஆகியவை நீட்டிக்கப்பட்ட பிரிவு ஆகும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு பணிகள் அனைத்தும் துரிதமாக நடந்து வருகின்றன ஆத்துப்பாலம் உக்கடம் முதல்கட்ட பிரிவில் பணிகள் அனைத்தும் கடந்த மே மாதம் முடிக்கப்பட்டு உள்ளன கோவையில் உள்ள ஆத்துப்பாலத்தில் இருந்து வரும் வாகன ஓட்டிகள் பைபாஸ் சாலையை ஒட்டிய இடத்தில் இறங்கி வீதியை அடைந்து செல்ல வேண்டிய இடங்களுக்கு செல்லும் வகையில் இந்த பாலமானது கட்டி முடிக்கப்பட்டு உள்ளது கரும்பு கடை முதல் உக்கடம் சந்திப்பு வரை நான்கு வழித்தட மேம்பாலமாகவும் ஒப்பனக்கார வீதியை அடையும் இறங்கும் தளம் இரண்டு வழித்தடமாகவும் கட்டி முடிக்கப்பட்டு உள்ளது முதல்கட்ட பிரிவில் மேம்பாலத்தில் மொத்தம் தூரம் ஒன்று புள்ளி ஐம்பத்தி நான்கு புள்ளி எண்பது மீட்டராக பாலத்துக்காக மொத்தம் இருபத்தி ஐந்து தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது இந்த பாலம் முன்னூத்தி அறுபது கோடி ரூபாயில் கட்டப்பட்டு உள்ளது இழப்பீட்டு தொகை என அனைத்தையும் சேர்த்து இந்த பாலம் கட்டுமான பணி முடிக்க நானூத்தி எண்பது கோடி ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்டு உள்ளது இந்த பாலத்தின் நீளம் மூன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் ஆகும் நான்கு வழிச்சாலையாக பதினேழு புள்ளி ரெண்டு மீட்டர் அகலத்தில் இப்பாலம் கட்டப்பட்டு உள்ளது இப்பாலத்தில் மொத்தம் எட்டு இடத்தில் ஏற்றம் இறங்கு தளம் அமைக்கப்பட்டு உள்ளது இறுதி கட்டத்தை எட்டி உள்ளது மிக விரைவில் இந்த பாலத்தில் சோதனை ஓட்டம் நடத்தப்பட உள்ளது இந்நிலையில் பாலத்தின் மீது பொருத்தப்பட்டிருந்த மின் விளக்குகள் எரிய தொடங்கி உள்ள காட்சிகள் பார்ப்போரை கண் குளிர செய்து உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது